சட்டப்பேரவையில் நிதிநிலை அறிக்கை மற்றும் வேளாண்மை நிதிநிலை அறிக்கை விவாதத்தின் போது சில முக்கியமான விவாதம் இடஒதுக்கீட்டை குறித்தும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த குறித்தும் அதுபோன்று நம்முடைய தமிழ் மொழி ஆட்சி மொழியை குறித்தும் விவாதம் வந்தது அதில் நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை எழுப்பி சில விளக்கங்களை மாண்பு பேரவை துணைத் தலைவரிடம் கேட்க விரும்பினேன் அது தமிழ் மொழியை குறித்து தமிழ் வழியில் படித்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு காவல்துறையில் வேலை வாய்ப்பு கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மறுக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில் மறுக்கப்பட்ட போது ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரை அவர் என்னை வந்து முறையிட்டன் காரணமாக நான் மதுரைக்கு சென்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் அவர்களை ஏற்பாடு செய்து ஒரு வழக்கு தொடுத்தேன் அந்த வழக்கில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு டேரக்ட் எஸ்ஐ என்று சொல்லக்கூடிய பணிக்கு அவர்கள் தகுதியானவர்களாக மறுக்கிறார்கள் அதற்கு காரணம் உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளிடத்திலே வழக்குகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்வதற்கும் ஆங்கில புலமையோட வழக்குகளை கையாள தெரியாத காரணத்தினால் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு இருபது சதவீத வேலை வாய்ப்பு உள்ளிட்ட தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு முன்னுரிமை என்கிற அந்த சட்டத்தையே ஒரு துறை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தாமல் இருந்து வந்தது இதை நான் கண்டுபிடித்து மூத்த வழக்கறிஞர் அஜ்முல் கான் மூலமாக அன்றைய இருவர் பெஞ்ச் மிஸ்டர் ஜஸ்டிஸ் கிருபாகரன் இருவர் கவனத்திற்கு எடுத்துச் சென்றபோது அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்துவிட்டு தமிழ்நாட்டில் வேலை கேட்காமல் லண்டனில் வேலை கேட்பார்கள் என்று ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கி தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் துறையின் சார்பான டிஜிபி அவர்களையும் அழைத்து அதை நடைமுறைப்படுத்தியவன் வேல்முருகன் அதைத்தான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் நான் எழுந்து சொன்னேன் கடந்த கால ஆட்சியில் இந்த மாதிரி சட்டம் இருந்தோம் காவல்துறையில் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தல அதனால என் உயிரை விட மேலான என் தாய்மொழியான தமிழை தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக அலுவல் மொழியாக பாடமொழியாக பயிற்சி மொழியாக கட்டாய நடைமுறைப்படுத்த வேண்டும் இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இழுவில் இருக்கிறது அதே மாதிரி பக்கத்திலே நம்முடைய தெலுங்கானாவில் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார் அதுல என்ன அந்த அரசாணை சொல்லுது அப்படின்னா தெலுங்கானாவில் இருக்கிற சிபிஎஸ் உள்பட சிபிஎஸ் ஐசிஎஃப் ஐபி எல்லாமே மத்திய அரசுள்ள கட்டுப்பாட்டில் இருக்கிற பள்ளிகள் இன்றைய பள்ளிகள் இந்த பள்ளிகளிலும் கண்டிப்பாக தெலுங்கை நீங்கள் படிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது அது போன்று தமிழக அரசு உத்தரவிட வேண்டும் என்கிற கருத்துக்களை சட்டமன்றத்தில் பதிவு செய்தேன் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாவில்லையே அதிமுக இருப்புனர்களும் இணைந்து கற்றுக்கிறார்கள் அங்கே அமைச்சரவையில் இருக்கிற சேகர்பாபு போன்ற அமைச்சர்களும் எழுந்து கற்றுக்கிறார்கள் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டு போராடி கொண்டிருக்கிறேன் வாய்ப்பு மறுக்கப்பட்டது அந்த ஜனநாயக மாண்பு தெரிந்த காலத்தினால் நாடாளுமன்றத்திலே எப்படி பேரவைத் தலைவர் முன்பாக சென்று வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்கிறார்களோ அதே போன்று நானும் எனது இருக்கையில் இருந்து சென்று பேரவைத் தலைவர் முன்பாக இருந்து எனக்கு முழுவதுமாக என் கருத்தை பதிவு செய்ய நேரம் கொடுங்கள் கேட்டேன் இது தவறா இதற்கு பாபு அவர்கள் நீ எதற்கெடுத்தாலும் முந்திரி கொட்டை மாறி முந்தி பேசுகிறாய் எல்லாம் தெரிந்தது போல் பேசுகிறாய் என்று ஒருமையில் என்னை குறித்து பேசினார் உடனே நான் அவர் இடத்துல சென்று இதுபோன்று போன்ற ஒருமையில் எடுத்து பேசக்கூடாது கலைஞர் ஆட்சியில் போட்ட அண்ணா அதிமுக ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல பத்து ஆண்டு கால அதிமுக ஆட்சியில அது காவல்துறையில டைரக்ட் கட்சியில நடைமுறைக்கு இல்ல இதற்காக வழக்கு தொடுத்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கை பற்றி நடைமுறைப்படுத்தி வந்தான் வேல்முருகன் இதைத்தான் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் தான் கேட்டேன் இது எப்படி மரபு மீறிய செயல் இது எப்படி சட்ட விதியை மீறிய செயல் இது எப்படி இந்த பேரவை அவமதிக்கிற செயல் அப்ப சேகர் பாபு தவறான தகவலை நான் இருக்கைக்கு வந்து அமர்ந்த பிறகு சொல்லி அதை நான்கு முதலமைச்சர் அவர்களை தவறாக புரிந்து கொண்டு வேல்முருகன் இந்த அவையில் தவறாக நடந்து கொள்கிறார் அதிச அசி நடந்து கொள்கிறார் என்று சேவர் பாபு சொன்னேன் அதே வார்த்தை முதலமைச்சர் திரும்பி சொன்னது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது நான்மு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உங்கள் தந்தை புத்தமயர்கள் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் பாடமொழி பயிற்சி மொழி எல்லா மொழியும் தமிழா இருக்கணும்னு சொன்னாங்க அந்த உத்தரவு கடந்த கால ஆட்சியில் நடைமுறைப்படுத்தலை தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்புகள் இருபத்தி உத்தரவு போட்டாரு அது அதிமுக ஆட்சியில் ஓ இருக்கும்போது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டுடைய டிஎன்பிசி குருப்பன் உட்பட எல்லா பதவிகளும் தேர்வு எழுதி வரலாம் சொன்னாங்க அதற்காக போராட்டம் நடத்தி முற்றுகை போராட்டம் நடத்தி தொடர்ந்து நான் வலியுறுத்தின அதிமுக ஆட்சியில் கண்டுகள நீங்களாச்சு சட்டத்தை திருத்துங்க சொல்லி நான் தான் சட்ட திருத்தத்துக்கு முன்மொழிந்த அந்த அடிப்படையில் தான் கடந்த கூட்டத் தொடரில் அண்ணன் பயணிகள் அமைச்சராக இருக்கின்ற போது தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு நாற்பது சதவீத மதிப்பெண் எடுக்கணும்

தகைத்துக்கொள்ள முடியாத கடந்த காலம் அதிமுகவில் இருந்து திமுக வந்த சேகர்பாபு அதிமுக அமைச்சரோடு அதிமுக முன்னாள் அமைச்சரோடு நெருக்கமா பழகுறவர்கள் அதிமுகவை காப்பாற்றுனதுக்காக அவர் என்னைத்தன் செய்கிறான் செய்கிறார் பையனுக்கு தான் குத்துச்சாட்டு அண்ணாதிமுக ஆட்சியில் தான் டிஎன்பிசியில் அதுவும் அண்டை நாட்டுக்கு சேர்ந்த உள்ள உள்ளே வரலாம்னு சட்டத்திருத்தம் கொண்டு வந்தாங்க ஏன் அப்போ திமுகவில் இருந்து சேகர்பாபாவை கேட்கல நான் கேட்டேன் நான் கண்டுபிடிச்சேன் நான் கொண்டு வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லி சட்ட கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் தாய்மொழியில் பேச எழுத படிக்க தெரிஞ்ச தேர்வு வச்சா நாற்பது மதிப்பெண் பெற்றாதான் வேலைக்கு போக முடியும் நிலையை நான் உருவாக்கி இது என் தாய்மொழி தமிழுக்கு நான் செய்த தொண்டு தமிழுக்கு ஒரு கேடு என்று சொன்னால் என் உயிரை தியாகம் செய்வேன் என்றுதான் பேரவைத் தலைவர் முன்பாக நின்று நான் கோஷமிட்டேன் இது தவறா என் தாய்மொழியை அழிக்க நினைக்கிற என் தாய்மொழியை இன்னைக்கு பயிற்சி மொழியாக பாடமொழியாக தொடர்பு மொழியாக அலுவல் மொழியாக இல்லாம இங்க எல்லாத்திலையும் ஆங்கிலம் எல்லாத்திலும்